ஸ் வெ்கம் டு முப்பலை ட்ரைனிங் இன்னைக்கு வந்து இந்த வீடியோல எதை பத்தி பாக்க போறோம் பாத்தீங்கன்னா எஸ் ஏ வந்து இருந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளுக்கு சில ஷார்ட் கட்ஸ் தான் பாக்க போறோம் சோ லாஸ்ட் இயர் கேட்ட ஒரு கொஸ்டின் ஷார்ட் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பாக்க போறோம் நல்ல நான் ஆவரேஜ் என்ற டாபிக்ல இருந்து அதாவது ஆப்ளியூட்ல அதாவது வரும் இந்த என்ற டாபிக்ல கேட்ட ஒரு தான் பார்க்க போறோம் ஷார்ட் பேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எவ்வளவு ஒரு கடினமான கேள்வி அந்த கடினமான கேள்வி இவ்வளவு சிம்பிளா கூட போடலாமா அப்படின்னு தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போறோம் ஓகேங்களா பாக்குறது அஹ் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன் என்னென்னலாம் பண்ணணும் என்னன்னா பண்ணா இந்த கொஸ்டின் ஈஸியா போடலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து ஆவரேஜ் பொறுத்து விரியும் ஒரு எண்களையும் நம்ம எழுதணும்னா அதை வந்து மூன்று விதமா எழுதலாம் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸ் நம்பர்ஸ் அதாவது தொடர்ச்சியான எண்கள் கண்டினியூஸ் நம்பர்ஸ்னா என்ன தொடர்ச்சியான எண்கள் தொடர்ச்சியான எண்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த எண்களை எப்படி எழுதலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஈக்வேஷன் இருக்கு அது என்னன்றத நான் சொல்ல போறேன் எக்ஸ் பிளஸ் ஒன்னு எக்ஸ் பிளஸ் ரெண்டு

தொடர்ச்சியான இரட்டை அல்லது ஒற்றைப்படை எண்கள் இப்படி இருந்துச்சுன்னா அதை எப்படி எழுதலாம் அப்படின்றத இப்ப நான் சொல்ல போறேன் ஓகேவா இதை எப்படி ஈக்வேஷன் ஃபார்ம்ல எழுதலாம்னா எக்ஸ் எக்ஸ் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் நாலு எக்ஸ் பிளஸ் ஆறு எக்ஸ் பிளஸ் எட்டு இப்படி எழுதலாம் ஏன் சார் இப்படி எழுதுறீங்க ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் எழுதுவீங்களா ஆட் ஆனா இருக்கட்டும் ஈவன் ஆனா இருக்கட்டும் ஒரே மாதிரி தான் எழுதுவீங்களா அப்படின்னு என்ன கேக்கலாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இப்ப எக்ஸின் மதிப்பு ஃபார் எக்ஸாம்பிள் ஆட் நம்பர் என்ன ஒற்றைப்படை எண்கள் ஒற்றைப்படை எண்கள்ல முதல் எண் ஒன்று அப்ப எக்ஸின் மதிப்பு நான் ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டா ஒண்ணு பிளஸ் ரெண்டு என்ன வருது மூணு ஒண்ணு பிளஸ் நாலு அஞ்சு ஒண்ணு பிளஸ் ஆறு ஏழு ஒண்ணு பிளஸ் எட்டு ஒன்பது அப்போ ஒற்றைப்படை எண்கள் தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள் நமக்கு கிடைச்சிருச்சா

அப்போ கண்டினியூஸ் ஆட் ஆர் ஈவன் நம்பர் எதுவா வேணா இருந்தாலும் ஈக்குவேஷன் இப்படி தான் எழுத போறேன் அப்ப கண்டினியூஸ் நம்பர் ஒரு ஈக்குவேஷன் x x 1 x 2 x 3 கண்டினியூஸ் ஆட் ஆர் ஈவன் நம்பர் ஒரு ஈக்குவேஷன் x x 2 x 4 x 6 x இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தனா ஒரு ஈக்வேஷன் ஃபார்ம் தான் இத தவிர்த்து ஷார்ட்கட் கட் அப்படினு சொன்னல அத நான் இப்ப கத்து தர போறேன் ஓகேவா இந்த ஈக்வேஷன் ஃபார்ம் மூலமா அந்த சம் எப்படி போடலாம் ஷார்ட்கட்ட வச்சு சம்ம எப்படி போடலாம் ரெண்டுமே தான் இப்ப நம்ம கத்துக்க போறோம் அப்பதான் உனக்கு ஒரு தப்புல இருந்து சரிய தெரிஞ்சுக்கிட்டாலும் அந்த தப்பு சரின்றது என்னைக்குமே மறக்காது அதனால தான் ஒரு பெரிய மெத்தட சொல்லி அதை வந்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணி போடலாம்னு சொல்ல போறேன் சோ அதுக்கு ஷார்ட்கட்டுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லிட்டு போறேன் எப்பவுமே ஆவரேஜ் கேட்கலாம அப்படின்னா அதனுடைய நம்பர்ஸ் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோ இதனுடைய சராசரி கேட்கிறாங்கன்னா

மூணு தான் உங்களுடைய சராசரி மூணு வந்துருச்சா அப்ப கண்ண மூடிட்டு ஆவரேஜ் மூணு சொல்லலாமா அப்ப ஒரு தொடர்ச்சியான எண்களோ அல்லது தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்களோ அல்லது தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களோ இருந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நான் சொல்றது தொடர்ச்சியான எண்களுக்கு மட்டும்தான் ஏன்னா இந்த கொஸ்டினே அப்படிதான் கேக்குறாங்க இப்போ அந்த மாதிரி இருந்துச்சாலே நடுவில் இருக்கிற நம்பர் தான் ஆவரேஜ் இப்போ அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு இது ஒரு தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களா கண்டினியூஸ் ஈவன் நம்பர்

நடுவில் தான் இருக்கும் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய கணக்கு மிகவும் எளிது ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு நாலு கணக்கு இதனுடைய ஆன்சர் கணக்கு நோட் பண்ணிக்கோங்க நோட் பண்ணி மூணு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த நம்பர் தொடர்ச்சியான நம்பர்

நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க தொடர்ச்சியான நான்கு ஒற்றைப்படையண்கள் கொடுத்திருக்காங்க அப்போ ஒற்றைப்படை எண்கள் தொடர்ச்சியான எண்கள் அப்படின்னா நமக்கு இந்த பி கியூஆர் இது எல்லாமே நாலுமே தொடர்ச்சியான எண்கள் அப்போ அத வந்து ஏழு வரிசை கொடுத்திருக்காங்க அப்போ சின்ன நம்பர் பெரிய நம்பர் இப்ப நூத்தி ஒண்ணு சின்ன நம்பர்னா நூத்தி மூணு நூத்தி அஞ்சு நூத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் தொடர்ச்சியான ஒற்றைப்படையண்கள் இப்படி தொடர்ச்சியான ஒற்றைப்படையின்கள் வந்து ஏழு வரிசை இருக்குன்றதான் கொடுத்திருக்காங்க

எக்ஸுன்றது ஒரு நம்பர் எக்ஸ்பிரஸ் ஒரு நம்பர் எக்ஸ்பிரஸ் ஒரு நம்பர் ஒரு நம்பர் இதனுடைய சராசரி என்னவா நூர்த்தி நாலு சராசரி என்ன நூற்றி நாலு இந்த நம்பரையும் நான் கூட்டி எனக்கு என்ன கிடச்சிருக்குமா நூர்த்தி நான் கூட்டி கிடைக்கும் இப்போ இந்த நான் சால்வ் மதிப்பை கண்டுபிடிச்சி அதை வச்சு பி க்யூஆர்எஸ்னா இது சொல்லப் போகிறேன் அப்போ ஃபர்ஸ்ட்டு நம்பரான இரு பி செகண்ட் நம்பரான இது க்யூ தேர்ட் நம்பரான இது ஆர் ஃபோர்த் நம்பரான இது எஸ்ஸு சார் இந்த இந்த பக்கம் எடுத்துட்டு நாலு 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 பதினாறு ஒன்னு நாலு நாலு பதினாறு பதினாறு வந்துருக்கு அப்போ வினய் வந்து பதினாறு இப்போ இந்த ஈக்குவேஷனில் சால்வ் பண்ணனும்னா நம்ம எத்தனை எக்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள் ஒரு எக்ஸு டூ 4x. த்ரீ எக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க ரெண்டு பன்னெண்டு இந்த பக்கம் வந்து பன்னெண்டு இருக்கு எக்ஸ் இந்த பன்னெண்டு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆகும் அப்போ எக்ஸ்

அப்போ இதுதான் அதனுடைய மதிப்புகள் நம்மள என்ன கேட்டிருக்கான் இந்த மாதிரி கண்டுபிடிச்சு பி எஸ் கூட்டி ஆன்சர் சொல்ல சொல்லியிருக்கான் பியினுடைய மதிப்பு நூத்தி ஒண்ணு எஸ் மதிப்பு நூத்தி ஏழு கூட்டினா எட்டு இருநூத்தி எட்டு தான் பதில் ஓகேவா விடை இருநூத்தி எட்டு ஓகேவா இவ்வளவு பெருசு போடணுமா இதுதான் எப்படி சிம்பிளா போடலான்றத நான் சொல்லி தர போறேன் ஓகேவா சோ அதான் இப்ப பாக்க போறீங்க ஓகே அவ்வளவு பெருசா நம்ம சம் போடுறத விட இப்போ இது எப்படி சிம்பிளா போடலான்றத நான் சொல்ல போறேன் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் பி கியூ ஆர் எஸ் அதை எழுதிக்கோங்க பி கியூ ஆர் எஸ் இது நான்குமே ஒரு தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள் ஆட் நம்பர் கன்சிகூட்டிவ் ஆட் நம்பர்ன்றது நமக்கு க்ளூ கொடுத்துட்டாங்க கன்சிகூட்டிவ் ஆட் நம்பர் இதனுடைய ஆவரேஜ் என்ன சொல்லிருக்காங்க ஆவரேஜ் இஸ் ஈக்குவல் டு 1/4 நான் ஆல்ரெடி சொன்னேன் சராசரி என்னமா இருக்கும் சரியாக நடுவில் இருக்கும் சரியாக நடுவில் தான் சராசரி இருக்கும் 104 அப்போ இது நாலுமே ஒற்றைப்படையின்கள் அதுவும் தொடர்ச்சியான எண்கள் இதனுடைய சராசரி நடுவுல இருக்கு அப்படின்னா நூத்தி நாலு தான் நடுவுல இருக்கும் அப்ப நூற்றி நாலு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு எண்களும் நூத்தி நாலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு எண்களும் தான் இதுவாக இருக்கணும் அப்ப நூத்தி நாலு முன்னாடி இருக்கக்கூடிய ஒற்றைப்படையன்கள் நூத்தி மூணு நூத்தி ஒன்னு நூத்தி நாலு அடுத்து வரக்கூடிய ரெண்டு ஒற்றைப்படையின்கள் நூத்தி அஞ்சு நூத்தி ஏழு அப்ப இந்த நாலு இது ஆவரேஜ் தானே நூத்தி நாலு நான் தான் சொன்னேன் ஆவரேஜ் எப்படி நடுவுல தானே இருக்கும் அப்ப இந்த நாலு நம்பர் நீங்க சராசரி தான் நூத்தி நாலு அப்ப பி யின் மதிப்பும் தெரிஞ்சிருச்சு எஸ் இன் மதிப்பும் தெரிஞ்சிருச்சு ரெண்டுத்தையும் கூட்டுங்க நூத்தி ஒண்ணு நூத்தி ஏழு இருநூத்தி எட்டு ஆன்சர் ஓவர் ஓகேவா இதுதான் நமக்கு தேவை இப்படிதான் ஷார்ட் கட் கத்துக்கிட்டு ஒரு சமயம் எளிமையா போடணும் சோ அவ்வளவு பெரிய ஃபார்முலா மெத்தட்ல போடணுமா இல்ல இப்படி ஷார்ட் கட்ல நீங்க தான் இனிமேல் டிசைட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கணும் தேங்க்யூ